நன்றி, நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா என்று அயல்நாட்டில் இருக்கும் அனைவருக்கும், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே என்று சொந்த நாட்டில் இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும், ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்று கூறும் நடுவர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள பேச்சாளர்களுக்கும் இதயம் கனிந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கலங்காதே மனமே தொடங்கி கண்ணே கலைமானே வரை கிட்டத்தட்ட 5000 பாடல்களை எழுதினார். அந்த கவியரசர் தொடாத உச்சமில்லை, பாடாத பரிமாணம் இல்லை, அடையாத பரிணாமம் இல்லை. கவியரசே, தமிழ்த்தேர் சாரதியே, முண்டாசு இல்லா பாரதியே, கவிதையின் ஆவலனே, கண்ணனின் காதலனே. சிறுகூடல் பட்டியில் பிறந்த முத்தையா, சிறுகூடல் பட்டியில் பிறந்த முத்தையா, நீ தமிழர்கள் அனைவருக்கும் சொத்தையா. 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தாய். ஆனாலும் எட்டா தூரம் வரை உனது தமிழ் கடல் கடந்தும் அமெரிக்காவில் வாழும் தமிழர்கள் காதுகளிலும் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது, பசுமரத்து ஆணி போல. இந்த மகா கவிஞனின் பிறந்த நாளை ஒட்டி கவி அரசு வழியில் கவிமணிகள் என்ற இந்த கருத்தரங்க தலைப்பில் நான் கண்ட கவிமணி பட்டுக்கோட்டையார். அவர் ஒரு கவி மாமணி, கலை மாமணி. 2 ஆண்டு மட்டுமே பள்ளி படிப்பு, வெறும் 6 ஆண்டுகள் மட்டுமே திரைத்துறையில் பயணம். எண்ணி பார்த்தால் 57 படங்கள் மட்டும்தான், வெறும் 262 பாடல்கள் மட்டும்தான் அவர் இயற்றினார் பட்டுக்கோட்டையார். ஆனால் இவருடைய பங்களிப்பு என்பது திரைத்துறைக்கும் சரி, தமிழ் சமூகத்திற்கும் சரி அளப்பரியது, எண்ண முடியாது. உழைக்கும் மக்களின் முரட்டு மொழி பேசினார். கேட்ட சொற்கள் கேளாத பொருள், சந்தம் பழையது, சக்தி புதியது. இவருடைய வகுப்பறை தந்த அறிவை விடவும் வேளாண் விளைநிலங்கள் கொடுத்த பட்டறிவு, பாவேந்தர் பட்டறையில் கிடைத்த மொழியறிவு, கம்யூனிச சித்தாந்தத்தினால் கிடைத்த பகுத்தறிவு, இவைதான் இவருடைய பாடல்கள். இவர் மறைந்து முக்கால் நூற்றாண்டுக்கு பிறகும் அந்த பாட்டுக்கோட்டை இன்றளவும் அஸ்திவாரம் கூட அசையாமல் அம்சமாக நிற்பதற்கு காரணம் இவைதான்.
பட்டுக்கோட்டையார நான் பாட்டு கோட்டையார்னு சொல்வேன். பாட்டு goat, English goat, greatest of all time. அது கூடவே இன்னொரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கவிமணிகள்ல இருக்க லிஸ்ட்லயே இவருக்கு இன்னொரு தனிச்சிறப்பு இருக்கு. இன்னொரு கோட்டோட கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் நம்ம கவியரசர் விழாநாயகர் அவரோட சமகாலத்துல பயணிச்சவர், சமகாலத்துல இரண்டு பேரும் ஒன்றாகவே நட்பு பாராட்டியவர்கள், போட்டி பொறாமையின்றி வேறு எந்த ஒரு இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலையின்றி இருவரும் அருமையாக ஒன்றாக பயணித்தவர்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டுக்கோட்டையார் கிட்ட வந்து யாராவது ஒரு உணர்வுபூர்வமான பாடல்கள் எழுத சொல்லி கேட்டார்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொல்லுவாராம், அடடா இந்த மாதிரியான காதல் சுச்சுவேஷனுக்கு இந்த மாதிரியான ஒரு பாசம், இந்த மாதிரியான ஒரு தாலாட்டு, இதெல்லாம் நம்ம எழுதுறதுக்கு அண்ணன் கண்ணதாசனை மாதிரி அடிச்சுக்க முடியாதுங்க, இவரை இந்த பாட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துடலாமே, அவரை எழுத சொல்லுங்களேன் அப்படிம்பாராம். அதே மாதிரி கவியரசர்கிட்ட யாராவது போய் பொது உடைமை பத்தியோ இல்ல ஒரு தத்துவம் பத்தியோ வாழ்வியல் முறைகளை பத்தியோ பாட்டு எழுதி கேட்டா, இதுக்கு தம்பி கல்யாண சுந்தரம் வந்து ரொம்ப அருமையா பாட்டு பாடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அவர்கள் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள், ஒருவருக்கு ஒருவர் உள் உயிர்ப்பு, இன்ஸ்பிரேஷன் என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒருவருக்கு ஒருவர் இருந்து கொண்டவர்கள். ஒரு சந்தர்ப்பத்துல வந்து தெனாலிராமன் படத்திற்கு பிறகு சிவாஜி கணேசனுக்கும் கவியரசருக்கும் வந்து ஒரு பிணக்கு. அதனால வந்து ஒரு சில வருடங்களாக ரெண்டு பேருமே வந்து ஒண்ணு சேர்ந்து வேலை செய்யல, பாடல்கள் எழுத இருக்காங்க. அப்ப வந்து பாகப்பிரிவினை படத்துக்காக நம்ம பட்டுக்கோட்டையார்ட்ட வந்து கேட்கிறாங்க சிவாஜி கணேசன், இந்த ஒரு தாலாட்டு பாட்டு இருக்கு இந்த படத்துல, இதுதான் சுச்சுவேஷன், இந்த பாட்டு நீ எழுதி கொடுங்க. அதுக்கு வந்து பட்டுக்கோட்டையார் சொல்லிட்டாரு, இந்த சுச்சுவேஷனுக்கு அண்ணனை விட்டா ஆளுங்க, நீங்க மத்த உங்களுடைய பிரச்சனைகள் பிணக்கு எல்லாம் மறந்துடுங்க, போங்க, இதுக்கு வந்து நீங்க பாட்டு எழுதி கேளுங்க அண்ணன்ட்ட, கண்ணதாசன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பாட்டு தான் இந்த ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயே அப்படிங்கிற, ஏன் பிறந்தாயோ அப்படிங்கிற அந்த அழகான தாலாட்டு பாட்டு. அந்த தாலாட்டிலே தத்துவங்கள் நிறைய புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இணைந்து ஒன்னா சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக இப்படி இருவருமே ரொம்ப அருமையா ஒருவருக்கு ஒருவர் ஒரே தளத்துல பயணிச்சிருக்காங்க. எனக்கும் பட்டுக்கோட்டையாருக்கும் உள்ள உறவு வந்து என்னுடைய மூன்றாம் வகுப்புல இருந்தே இருக்கு. மூன்றாம் வகுப்புல வந்து ஒரு பாட்டு போட்டியில வந்து நான் பாடி பரிசு பெற்ற பாட்டு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. அதுல இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சுயமரியாதை கவிஞர் வந்து பட்டுக்கோட்டையார் யாரும் தன்னுடைய பாடல்களை தலையிடுறது வந்து அதிகமா விரும்ப மாட்டார். ஆனா மக்கள் திரு எம்ஜிஆர் வந்து அதிகமா இந்த மாதிரி பாடல்கள் தலையீடு செய்வாராம். பாடல்கள் வந்து நல்லா இருக்கணும், தன்னுடைய சித்தாந்தங்கள் வந்து தெளிவா வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய தலையீடு செய்யறதுனால ஒரு காலத்துல வந்து பட்டுக்கோட்டை வந்து அதிகமா பாட்டு எழுத மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிறப்ப எம்ஜிஆர் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி இந்த மாதிரி நீ இந்த பாட்டு எழுதணும் அப்படின்னு. இந்த சின்ன பையில பாட்டுலயே அவருக்கு ஒரு குறிப்பா ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. சின்ன பையில சின்ன பையில செய்திகளான்னு சொல்றது, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவர்களுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி. எம்ஜிஆர் வந்து சின்னவர்னு கூப்பிடுவாங்க. அவரோட அண்ணன் வந்து அவர் பெரியவர் எம்ஜி சக்கரபாணி, இவர் சின்னவர். அப்ப சின்ன பையலே சின்ன பையன்னு சொல்லிட்டு ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், நீ உன் வேலையை பாக்குற அப்படின்னு குறிப்பா வந்து பட்டு பேசுங்க. இதே ஸ்டைல வந்து நம்ம நிறைய வேலை பார்த்திருக்காரு. அதுல ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும், இதே மாதிரி நம்ம காமராஜுக்கும் கண்ணதாசன் அவர்களுக்கும் ஒரு பிணக்கு இருக்கிறப்ப அழகா வந்து ஒரு கையாண்டிருப்பாரு. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்னை சேரும் நான் பார்க்க அம்மா வந்து பேர் வந்து சிவகாமி. இப்படி பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் கூட ஒருவருக்கு ஒரு பரஸ்பரமா ஒரே மாதிரியான தழுவுகள் இருந்திருக்கு. இப்ப அவர்கள் எப்படி பாடல்கள் ஒன்னா இயங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். காதல் பாட்டு, கண்ணதாசன் வந்து காதல் பாட்டுகளை வந்து நீங்க எல்லாருமே சொல்லிருக்கீங்க, அதனால அடிச்சு. இப்ப அவர்கள் எப்படி பாடல்கள் ஒன்னா இயங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். காதல் பாட்டு, கண்ணதாசன் வந்து காதல் பாட்டுகளை வந்து நீங்க எல்லாருமே சொல்லிருக்கீங்க, அதனால அடிச்சுக்கவே முடியாது. ஒரு அருமையான பாட்டு. பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, ஹோய் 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 ஹோய். அதுல எப்படி வர்றாரு? இது டூயட் பாட்டு. அங்க தமிழ் எங்க எப்படி ஆடுது பாருங்க.
ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காண்டி சொத்தையே வித்த ஆக்டர்ஸை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம்.
தலைவர் சொல்றாங்க, பாடுவது கவியா இல்லை பாரி வள்ளல் மகனா, சேரனுக்கு நிலவா செந்தமிழர் நிலவா.
இந்த லிஸ்ட்டில் நல்லா இருக்கிறது ஆக்டர் அர்ஜுன் அவர்கள். சேவகன் படத்தை வந்து இவரே டைரக்ஷன் பண்ணி ஹீரோவும் வந்து பண்ணியிருந்தாரு.
அங்க பாரி வந்துறாரு, சேரன் வந்துறாரு, செந்தமிழர் நிலவெல்லாம் வந்துருது.
இந்த படத்தை வந்து அவரே வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்காண்டி அமௌண்ட் இல்லைன்னு சொல்லி அவருக்குன்னு இருந்த ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வித்திருக்காரு.
ஒரு டூயட்டுக்குள்ள தமிழ் அங்க விளையாடுது. இப்ப நம்ம பட்டுக்கோட்டையார் என்ன செய்யறாரு? அவர் சளைச்சவர் கிடையாது.
அவங்க அம்மாவும் அவங்களுக்குன்னு இருந்த ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி வந்து விற்று
அவர் எங்க வர்றாரு? அதே வெண்ணிலா, செந்தமிழ் நிலவான்னு கேட்கிற மாதிரி வெண்ணிலாவுக்கு வர்றாரு. என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே. இங்க பாருங்க, வெண்ணிலாவை மைத்துனி ஆக்கிட்டாரு. இங்க நிறைய பேர் வந்து நிலா மாதிரி ஒரு குழந்தையாகணும்னு நினைப்பான். இவர் வந்து பட்டுக்கோட்டை என்ன செய்யறாரு? நிலாவையே குழந்தையாவாக்கிட்டாரு. அங்க பின்னாடி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு பாருங்க. கன்னத்தில் காயம் என்ன வெண்ணிலாவே, உன் காதலன் தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே. தமிழ்ல சொல்லுமே என்னது, தற்குறிப்பு ஏற்ற அணி. இயற்கையா இருக்க ஒரு விஷயத்துல வந்து கவிஞர் தன்னுடைய விஷயங்களை, தன்னுடைய குறிப்புகளை கொண்டு வைக்கிற தற்குறிப்பு ஏற்ற அணி அப்படின்னு சொல்லி அந்த வெண்ணிலாவில் இருக்க களங்கத்தை வந்து உன் காதலன் கிள்ளுனதா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பாருங்க, அந்த ஒரு டூயட் பாட்டுலையும் கூட வந்து அழகா வந்து ஒரு தமிழை வந்து எவ்வளவு அழகா தெளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்ன இன்னொரு பாட்டு செந்தமிழ் தேன்மொழியால். அதுல வந்து நம்ம கவியரசர் சொல்லியிருக்காரு, காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. அதுக்கு அடுத்து ஒரு வரியை பாருங்க. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. அடடா, இது ஒரு சின்ன கொசுறு தகவல். கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃபுக்கு வந்து அந்த கோட்ஷிப் பீரியட்ல இந்த பாட்டையே வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் அடிச்சு அவங்களுக்கு நானா ஒரு கவிதை எழுதுன மாதிரி கவிதை எழுதினேன். அவங்க கண்ணதாசன்லாம் படிக்காதனால அது என்னமோ நான் எழுதுன கவிதை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. சோ இது ஒரு சைட் நோட்டு. இப்படி செந்தமிழ் தேன்மொழியால கவியரசு இப்படி ஆடி இருக்காரா? அங்க நம்மாளு பட்டுக்கோட்டை என்ன செய்யறாரு பாருங்க. ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டும் ஆடும் எழிலோ. நிலாவை பிடிச்சிட்டாரு, நீ ஆடை கட்டி வந்த நிலவா அப்படின்னு கேட்கிறாரு. அதே வரிசையில வர்றாரு. முழு பாட்டையும் பாட நேரம் கருதி அதை செய்ய விரும்பல. நம்மால அங்க பூவுல என்ன சொன்னாரு? செவ்வந்தி பூச்சரம் சொன்னாரு, செந்தாமரையோன்னு கேட்டாரு. இங்க நம்ம பட்டுக்கோட்டையார் சொல்றாரு, அள்ளி மலர் இனத்தவளோ அந்திவையில் பெற்ற மகளோ குலுங்கும் அள்ளி மலர் இனத்தவளோ குன்றில் உந்தி விழும் நீரலையில் ஓடி விளையாடி மனம் சிந்தி வரும் தென்றல் தானோ. தென்றல் இங்கே வந்துருச்சு, இன்பம் தந்து மகிழ்கின்ற மானம். ஆக அவர் நம்ம செந்தமிழ் தேன்மொழியால காற்றில் பிறந்தவளோன்னு அவர் சொன்னாரு, இங்க வந்து தென்றல் தானோ இன்பம் தந்து மகிழ்கின்ற மானோ அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டையார் பாடிருக்காரு. தாலாட்டு நம்ம நடுவர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே பாடினது அதே பாட்டு, மலர்ந்து மலராது. அதனால மலர்ந்து மலராதுக்குள்ள நான் போல, நீங்க எல்லாம் தேவையான அளவு அதை அலசிட்டீங்க. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றல்னு எவ்வளவு அருமையா வந்து பாடியிருக்காருன்னு. இங்க பட்டுக்கோட்டையார் அதே மாதிரி ஒரு அருமையான ஒரு தாலாட்டு பாட்டு, சின்னஞ்சிறு கண்மலர் செம்பவள வாய்மலர் சிந்திடும் மலரே ஆறாறு அப்படின்னு சொல்லிட்டு அருமையா ஒரு தாலாட்டு பாட்டு பட்டுக்கோட்டையார் எழுதியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த தாலாட்டுக்குள்ள ஒரு பொது உடைமை கருத்து கொண்டு வச்சிருக்காரு பட்டுக்கோட்டையார். நாளை உலகம் நல்லோரின் கையில் நாமும் அதிலே உயர்வோம் உண்மையில், மாடி மனை வேண்டாம் கோடி செல்வம் வேண்டாம் வளரும் பிறையே நீ போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும், நாளை உலகம் நல்லோர் கையில இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அருமையா ஒரு சூப்பரா ஒரு பொது உடைமை கருத்தை வச்சிருக்காரு பாருங்க. இதே தாக்கம் நம்மளுடைய கண்ணதாசன் ஐயா அவரும் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு நிறைய இடங்கள்ல. எப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது உடைமை சமூக பார்வை இப்படிங்கிற தலைப்புக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா பாசமலர் பாட்டுல ஒரு பாட்டு இருக்கு. அது ஒரு பாச பாட்டு. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமேன்னு சொல்லிட்டு அந்த பாச பாட்டுக்குள்ளேயும் ஒரு பொது உடைமையை கண்ணதாசன் ஐயா வச்சிருப்பாரு. எப்படி? உழவும் தொழிலும் இங்கே நாம் படைத்தோம், உறவும் சுவையும் என்றும் நாம் வளர்த்தோம், பணம் படைத்த மனிதரை போல் பஞ்சுமத்தை நாம் பெறுவோம். ஆக இதுல ஒரு பாச பாட்டுக்குள்ள ஒரு பொது உடைமை கருத்தை வந்து எவ்வளவு அருமையா உள்ள கொண்டு வச்சிருக்காரு பாருங்க. பட்டுக்கோட்டையார் அவருக்கு பொது உடைமை கருத்தெல்லாம் சொல்லி தர்றதுக்கு என்ன, அவரு மீன் குஞ்சுக்கு நீந்த கத்து கொடுக்கணுங்கிற மாதிரி திருடாதே பாப்பா திருடாதேல அருமையா கொண்டு வந்து எழுதியிருக்காரு. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்குற வேலையும் இருக்காது. உழைக்கிற நோக்கம் உறுதியாகிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, மனம் கீழும் மேலும் புரளாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சமூக பொறுப்பு, சமூக பார்வையில விஷயத்துல என்ன எப்படி சொல்றாரு நம்ம கவியரசர் சொல்றாரு, ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்துக் கொடுத்தது யாருங்க அப்படின்னு கவியரசர் சொல்றாரு. இங்க பட்டுக்கோட்டையார் சொல்றாரு, இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னா இருக்கணும் அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தத்துவ பாடலுக்கு வந்துருவோம் முடிக்கிறதுக்கு முன்னாடி. கவியரசு சொல்றாரு, மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. காட்டு புலியை வீட்டில் வச்சாலும் கரியுஞ்சோறும் கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேலே நிக்க வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது அப்படின்னு. அதே மாதிரி ஐயா பட்டுக்கோட்டை சொல்றாரு, குரங்கிலே பாலினை ஊட்டுவதை குணம், காக்கே உருப்படியா இருப்பதையும் கெடுப்பதுதான் குரங்கு குணம், ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணங்கள்லாம் இவைகளுக்கே உடையது அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி தத்துவ சித்தாந்தங்களை கவியரசர் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன சொந்த வீடு என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, ஆதி வீடும் அந்த காடும் இதில் நான் என்ன, அடியே நீ என்ன ஞான பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூனிய உலகத்துல வந்து எனக்கு எது உனக்கு எது இந்த உலகத்துக்கு எது அப்படின்னு எது யாருக்கு எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும்னு ரொம்ப அருமையான தத்துவம் சொல்லியிருக்காரு. இதுல பட்டுக்கோட்டை இதே லைன்ல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இதுதான் இன்னொரு கொஸ்டின் தகவல். MSV கிட்ட 2-3 நாளா தொடர்ந்து முயற்சி செஞ்சு அவர் பார்க்காம கடைசியா MSVயே வந்து என்னுடைய அகந்திய ஒழிச்சான் இந்த பட்டுக்கோட்டை அப்படின்னு சொல்ல வச்ச பாடல்கள் இது. குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடிதான் சொந்தம், உனக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம், உலகத்துக்கு இதுதான் சொந்தமடா இப்படின்னு சொல்லிட்டு இந்த தத்துவார்த்த ரீதியிலும் ரெண்டு பேருமே ரொம்ப அருமையா ஒருவருக்கு ஒருவர் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தின்னு கவியரசர் கேட்ட கேள்விக்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டாரு நம்மளுடைய மக்கள் கவிஞர். இதுதான் உலகமடா மனிதா, பொருள் இருந்தால் வந்து கூடும், அது இல்லை என்றால் விலகி ஓடும் அப்படின்னு அவர் கேட்ட பதில் கேள்விக்கு இவர் பதில் சொல்லிட்டாரு. கடைசியா முடிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப இங்கிலீஷ் யூசேஜை பத்திலாம் பேசுனாங்க இதுக்கு முன்னாடி வந்த பர்வீன் அவங்க. இப்போ நம்ம கவியரசர் வந்து அந்த காலத்துல இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டாரு. Hello mister Zamindar how do you do அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுக்கு தலைவி பதில் சொல்லுவாங்க. சாரி தலைவி கேள்வி வைப்பாங்க, hello mister Zamindar how do you do, தலைவன் பதில் சொல்லுவார் Gemini Ganesan, okay teacher okay how do you do அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இங்கிலீஷ்லயே வந்து பல்லவி வச்சிருக்காரு அவர் அப்பயே. இதே மாதிரி ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க, ஹலோ ஹலோ சுகமா இப்படின்னு ஆங்கிலத்துல கவிஞர் அப்பயே எழுதியிருக்காரு. இதே பாணியில பட்டுக்கோட்டையார் கூட என்ன செஞ்சிருக்காரு, 1906 1050களிலே வந்த மகனே கேள் அப்படிங்கிற ஒரு பாட்டுல ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, சிலருக்கு ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு இருக்கும், ஐந்தறிவும் நிலைக்கும்னா அதுவும் கூட டவுட்டு, அவுட்டு டவுட்டு இப்படி ஆங்கில வார்த்தையில போட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த தேவைக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அருமையா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பாடல்களை ஏற்றிருக்காங்க. ஆக இப்படி கவியரசு வழியில் வந்த கவிமணின்னு ஒரு வட்டத்துக்குள்ள பட்டுக்கோட்டையார் கண்டிப்பா சுருக்கிட முடியாது. ஆனா இரண்டு ஜாம்பவான்களுமே அந்த அவருடைய காலகட்டத்தில் மிகவும் அருமையாக ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டி ஒருவருக்கொருவர் தங்களுடைய தொழில்முறையிலும் கூட ரொம்ப அழகாக அருமையாக இணைந்து பயணித்தவர்கள். பட்டுக்கோட்டையார் தவறிய பொழுது, அகால மரணம் அடைந்த பொழுது கண்ணதாசன் கவியரசு அவர்களை வந்து தேற்றவே முடியல. அவர் வந்து ஒரு 7-8 நாளா வந்து ரூமை விட்டு வெளியவே வரலையா. அவங்க அப்பா அம்மாவுக்கு அழுததை விடவும் என்னுடைய உறவினர்கள் தவறினதுக்கு அழுததை விடவும் நான் வந்து என் தம்பி கல்யாண சுந்தரம் செத்ததுக்காக நான் அவர் தவறினதுக்காக நான் ரொம்ப மனம் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவர் சந்திரபாபுவும் எம்எஸ்பியும் போய் தான் அவரை தேற்றி, இப்படியே இருந்தனா என்ன பார்த்தோம், எல்லாம் போட்ட வேலையெல்லாம் போட்டபடி இருக்கு, விட்டுரு, இதெல்லாம் அழுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எல்லாரும் சிரிச்சாதான் அது கரெக்டா இருக்கும்ன்றப்ப கடைசியா இவரை நம்மளுடைய பட்டுக்கோட்டையார மனசுல நினைச்சு கவியரசன் எழுதின பாட்டு இது. பிறக்கும் போதும் அழுகின்றான் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு நீ அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சரணத்துல கொண்டு போய் கடைசியா சொல்றாரு. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார், இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். இங்க பாரு, இயற்கை அழுகிறதுனால வந்து உனக்கு வந்து பயன் இருக்கு, ஆனா நீ அழுகிறதுனால இயற்கையே தான் சிரிக்கும், அதனால அழுகாத அப்படின்னு அந்த பாட்டை தனக்குத்தானே சொன்னாரு. சரி, எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நம்ம இனிமே அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே போகலாம். நேரம் கருதி இந்த அருமையான வாய்ப்புக்கும் நன்றி கூறி முடிப்பதற்கு முன் ஒரே ஒரு வார்த்தை. தான் வாழவிருந்த ஆயுட்காலத்தை குறைத்துக் கொண்டு இந்த இரண்டு கவிஞர்களுமே, மாபெரும் கவிஞர்களுமே தன்னுடைய பாட்டுகளுக்கு ஆயுளை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். தமிழ் சமூகம் நாளும் இவர்களை நன்றியோடு நினைக்க வேண்டும். ஒவ்வொரு தமிழனும் தன் பாரம்பரியத்தின் பிரதியானால் தான், ஒவ்வொரு தமிழனும் தன் பாரம்பரியத்தின் பிரதியானால் தான் கலை இலக்கியத்தின் தொடர்ச்சியை காக்க முடியும். அந்த வகையில் தில்லி கலை இலக்கிய பேரவையும் கவியரசு கண்ணதாசன் தமிழ் பேரவையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து நல்லுள்ளங்களும் அந்த பாதையில் பயணிப்பது மிகவும் மிகவும் ஒரு நல்ல நிகழ்வு. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.